இன்று சாதாரண பொதுமக்களோடு பேசுகின்ற போது எங்களுக்கு கிடைக்கின்ற விடயம், இது மலையகமாக இருக்கலாம், கொழும்பாக இருக்கலாம், தமிழ் பேசும் பிரதேசங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு பதிலாக இருக்கின்றது. சாதாரண பொதுமக்கள் பேசுகின்றார்கள், அரசாங்கத்தின் பால் ஒரு வெறுப்பினை வைத்திருக்கின்றார்கள், இனம் புரியாத ஒரு வெறுப்பு. அரசாங்கம் ஒன்றும் செய்யவில்லை என்று சொல்லவில்லை, ஆனால் ஊழல் பற்றிய ஒரு ஒரு கண்ணோட்டம், குற்றவாளிகள் பற்றிய விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது, அது சம்பந்தமாக எந்த ஒரு தண்டனையும் வழங்கப்படவில்லை. ஆகவே இந்த முறை நாங்கள் ஜேவிபிக்கு வாக்களிப்போம், அல்லது தேர்தலை புறக்கணிப்போம், அல்லது இந்த நாட்டை நிர்வகிப்பதற்கு ஒரு சர்வாதிகாரி ரீதியான ஒரு நிர்வாகம்தான் பொருத்தமாக இருக்கும். இது அவர்கள் தேர்தலில் வாக்களிக்க அவ்வாறு தான் செல்லுகின்றார்களா என்று சொல்வதற்கில்லை, ஆனால் இவ்வாறான விமர்சனங்கள் வரத் தொடங்கியிருக்கிறது. இந்த விமர்சனங்கள், இந்த அரசாங்கத்தின் மீது வைத்திருக்கின்ற இந்த விமர்சனங்கள், குறிப்பாக கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது கூட அரசாங்கம் ஒரு வீழ்ச்சியை சந்தித்திருந்தது. இந்த விமர்சனங்கள் அரசாங்கம் ஒன்றும் செய்யவில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை காட்டுகின்றதா, அல்லது அரசாங்கத்தின் பால் இவ்வாறு வைக்கப்படுகின்ற விமர்சனங்களை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள் அரசாங்கத்தின் பங்காளி கட்சியாக?
இல்லை, இத்தகைய விமர்சன ரீதியாக மக்கள் கதைக்கின்றார்கள், விமர்சன ரீதியாக ஒரு தேர்தலை அணுகுகின்றார்கள் என்பதே ஜனநாயகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான மாற்றம்தான். இந்த நிலைமை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காலப்பகுதியில் இருக்கவில்லை என்பதுதான் எங்களுக்கு ஒரு பிரச்சனை. நீங்களே ஆரம்பிக்கும் போது சொல்கிற இத்தகைய ஊடக சூழல் ஒன்று இருக்கவில்லை. இப்பொழுது ஊடக சூழல் இருக்கிறது, சமூக வலைத்தளங்களினூடாக அதை பேசக்கூடியதாக இருக்கிறது, இதர சக்திகள் எல்லாம் ஒன்று சேர்ந்த ஒரு அரசியல் அணியாக உருவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலத்தில் இருந்திருக்கிறது என்பதை அந்த விமர்சன ரீதியான பாகத்தை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த நாட்டிற்கு சர்வாதிகார ஆட்சி முறைதான் சரியென யாராவது தீர்மானிப்பார்களாக இருந்தால், எண்ணுவராக எண்ணுவார்களாக இருந்தால் நாங்கள் இந்த ஜனநாயக சூழலை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை என நினைக்கிறேன். அடுத்தது, மாற்றுத் தெரிவுகளை பற்றி யோசிக்கின்ற போது நீங்கள் சொன்னது போல நாங்கள் மக்கள் விடுதலை முன்னணியினருக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்கின்ற ஒரு நிலைமை பற்றி யோசிக்கலாம். அது தவறும் இல்லை. ஏனென்றால் கடந்த காலங்கள் முழுவதுமாக இந்த இரண்டு கட்சிகளை பிரதானமாக கொண்டே இந்த தெரிவுகள் இடம்பெற்று வந்திருக்கின்றன. கடந்த முறை ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவு தெரிவித்து கூட sri lanka சுதந்திர கட்சியிலிருந்து ஒருவரை தெரிவு செய்கின்ற நிலையில் தான் இரண்டு கட்சிகளுக்குள்ளே தான் இருந்திருக்கிறது. எனவே இந்த நிலையிலிருந்து இலங்கையில் மூன்றாவது அணி ஒன்று உருவாக வேண்டுமாக இருந்தால் அது தமிழர் தரப்பிலிருந்து வரலாம், முஸ்லிம்கள் தரப்பிலிருந்தும் வரலாம், சிங்களவர்கள் தரப்பிலிருந்தும் வரலாம். ஆனால் இலங்கையின் அரசியல் சூழல் நமக்கு தெரியும். தமிழர் தரப்பிலிருந்தும் முஸ்லிம்கள் தரப்பிலிருந்தும் அந்த மூன்றாம் தரப்பு ஒரு தேசிய அணியாக வருவதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றன. அதை சிக்கல்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏதோ ஒரு வகையில் நான் சொல்வேன் இப்படி, இலங்கையை முறைசாரா துறையொன்று அல்லது முறைசாரா அணியொன்று முறையாக இயக்கிக் கொண்டிருக்கிறது. அதை இன்னும் விளக்கமாக மக்களுக்கு சொல்வதாக இருந்தால் மதம் இயக்கிக் கொண்டிருக்கிறது. விரும்பிய விரும்பாமலோ அந்த மத பின்னணி அதற்குள் வருகிறது. இலங்கையில் மதம் இனமயப்பட்டு இருக்கிறது.
இன்னும் ஒரு உச்சகட்டத்துக்கு போனால் இனவாத மயப்பட்டும் இருக்கிறது என்றும் சொல்லலாம். இதுவெல்லாம் ஒரு அரசியல் பின்புலச் சூழல். இந்த நிலையில் அவ்வாறு உருவாகக்கூடிய அந்த மூன்றாவது அணி என்பது ஒரு சிங்கள மொழி பேசும் தரப்பாக சிங்கள மக்களை அணுகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் தமிழர் தரப்பிலிருந்தான ஒரு அணியையோ அல்லது முஸ்லிம்கள் தரப்பிலிருந்தான ஒரு அணியை அணியை எதிர்பார்ப்பதற்கு அப்பால் மக்கள் விடுதலை முன்னணி போன்ற சிங்கள தலைமையை கொண்ட இடதுசாரி அல்லது அதுக்கு சார்பான ஒரு மக்கள் மக்கள் கட்சி என்று நாங்கள் சொல்கிறோம், மக்கள் அணியாக நாங்கள் அவர்களை ஒரு தெரிவாக கொள்கிறார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பிரச்சனை எங்கே இருக்கிறது என்றால், அந்த அவ்வாறு வருகின்ற அந்த மூன்றாவது அணி, அது மக்கள் விடுதலை முன்னணியாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதேனும் அணியாகவும் இருக்கட்டும், அவர்களின் பிரதான இலக்காக இருக்க வேண்டியது ஏற்கனவே இருந்த இருவரை குறை சொல்வது ஒருபுறம் இருக்க, தங்களால் முன்வைக்கப் போகின்ற வேலை திட்டம் என்ன என்கின்ற அடிப்படையில் தான் அந்த ஆதரவு தெரிவித்தல் வர வேண்டுமே ஒழிய அதுவும் ஜனரஞ்சகத்தின் அடிப்படையில் எழும்ப முடியாது. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் அத்தகைய ஒரு அணி தொடர்பாக இந்த நாட்டிற்குள் ஒரு அறிவிக்கப்பட்டிருந்தாலும், தேசிய மக்கள் சக்தியில் அறிவிக்கப்பட்டிருந்தாலும், நான் என்ன காரணங்களின் அடிப்படையிலோ தெரியாது, எங்களை போன்ற கட்சிகளுடன் அவர்கள் எந்த விதமான பேச்சுவார்த்தைக்கும் வரவில்லை, எந்த விதமான பொது அழைப்புகளையும் விடுக்கவில்லை. தாங்களாக ஒரு ஒரு அணியை அறிவித்துவிட்டு அவர்களின் வேலை திட்டத்தை சென்று சென்றிருக்கிறார்கள். நாங்களும் ஒரு குறிப்பிட்ட அளவான அரசியல் செயற்பாட்டில் உள்ள கட்சி என்கின்ற வகையில் வெறுமனே போய் அத்தகைய ஒரு அணியை ஆதரிக்கின்ற ஒரு நிலைப்பாடும் இல்லை. தேசிய நலன் எல்லோருக்கும் இருக்கிறது. அந்த தேசிய நலனில் அதில் அங்கம் வைக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்பும் எத்தகைய பண்புகளை கொண்டிருக்கின்றன, அந்த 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 தேசிய மக்கள் சக்தி என்கின்ற மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான அந்த அணியினர் எவ்வாறான வேலை திட்டங்கள் வைத்திருக்கிறார்கள் என்பது தொடர்பான ஒரு ஒரு தீர்க்கமான ஒரு அறிவிப்போ தீர்க்கமான ஒரு ஆவணமோ இல்லை. பேசுவது பேசலாம், நாங்கள் கடந்த காலங்களில் முழுக்க பேசி பேசியே தான் இந்த அரசியலை செய்திருக்கிறோம். எனவே அதற்கான ஒரு தீர்க்கமான வாய்ப்பு இல்லாத நிலையில்தான் நாங்கள் இருக்கின்ற அணிகளோடே நாங்கள் இணைந்து செயற்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். மக்கள் அத்தகைய நிலையை சந்தி சிந்திப்பார்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கூட இவ்வாறான ஆர்வம் இந்த ஐக்கிய தேசிய கட்சி, இப்போ நீங்கள் சொல்வது போல நான் ஏற்கனவே கடந்த நிகழ்ச்சியில் கூட இதே வசனத்தை சொன்னேன். ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளரை நாங்கள் தெரிவு செய்வதில் அல்லது அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுகிற அளவுக்கு ஏன் தற்போதும் ஜனாதிபதி பதவியை வைத்திருக்கக்கூடிய sri lanka சுதந்திர கட்சியின் தெரிவை பற்றி நாங்கள் ஏன் பெரிதாக அலட்டிக்கொள்ளாமல் இருக்கிறோம்? அதிலிருந்து தெரிய வருகிறது இந்த ஐக்கிய தேசிய முன்னணியின் வேட்பாளரிடத்தில் ஏதோ ஒரு துரும்பு இருக்கிறது. எனவே அந்த துரும்பு தொடர்பான எதிர்பார்ப்பு தான் இந்த சூழல் எல்லாவற்றையும் உருவாக்கி இருக்கிறது. எனவே இந்த இந்த உரையாடல் எல்லாவற்றுக்கும் இன்னும் இரண்டு வாரங்களில் தீர்வு கிடைத்துவிடும். அதில் ஒரு அதற்கு பிறகான ஒரு மாத ஒரு மாத காலத்தில் அதையும் தாண்டி ஒரு தீர்மானம் கிடைக்கும் என நினைக்கிறேன்.